அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மூன்றாவது கண், அதாவது பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. மனித இனம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த பீனியல் கிளாண்டு. சித்தர்கள், யோகிகள் அந்த காலத்துல அடைந்த யோகத்தை ஏன் இன்னைக்கு நம்மால அடைய முடிய மாட்டேங்குது? அன்னைக்கு சித்தர்கள் செய்த விஷயங்கள் இன்று வரை ஆச்சரியமாகவும் அமானுஷமாகவே பேசிக் கொண்டிருக்கோம். ஏன் இன்னைக்கு நம்மால அந்த நிலையை அடைய முடியவில்லை? பீனியல் கிளாண்ட் இந்த சுரபி மனிதனோட நெற்றி பொட் மத்தியிலேயோ மூளையில உள்ளே உள்ள ஒரு சின்ன பாகம். இந்த சுரபியை தான் சிவனோட நெற்றி கண்ணாவும் புத்தனோட ஞானமாகவும் மற்றும் பல புராணங்களை மறைமுகமாகவும் கூறியுள்ளார்கள். உணவு கட்டுப்பாடு, தியானம், மனதை ஒருநிலைப்படுத்துதல், மூச்சு பயிற்சி இவற்றை நம்ம சரியா கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாவே இந்த சுரபி தானா வேலை செய்ய துவங்கும். இதனால உடம்புல உள்ள மற்ற சக்கரங்களும் இது கூடவே இணைந்து உள்ளது. ஆங்கிலத்துல இத சவுல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆன்மாவின் விதை. இந்த பீனியல் கிளாண்ட், அதாவது நம்மளோட மூன்றாவது கண் உறுப்பின் மூலமே நாம் நம்மளோட ஆன்மாவே அடைய முடியும். எனர்ஜி பாடி அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. சுருக்கமா சொல்ல போனால் மதங்கள் அனைத்துமே நாம் தான் கடவுள் என்ற பெரிய உண்மையை மறைத்து உருவாக்கப்பட்டவை. சித்தர்கள் உணவு உண்ணாமலும் பருகாமலும் உயிர் வாழ்ந்ததோட ரகசியம் பிரபஞ்சத்தோட சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தி நாம் தூங்கும் போது நம் உச்சந்தலை மூலமா இறங்கி நம் உடல் முழுவதும் பரவும். இது போதிய அளவுல நம்மால பெற முடியாததால்தான் வேறு உணவோட நம்ம நாடி செல்றோம். இந்த பிரபஞ்ச சக்தியை அதிக அளவுல அடையும் வழிதான் தியானம். நம்மளோட வாழ்க்கையில ஆன்மாவில இருந்துதான் உலகத்திற்கு இந்த உடலில் உள்ள அனுபவத்திற்காக வந்துள்ளோம். நமது உண்மையான உடல் நினைவுகள் அனைத்துமே இந்த ஆன்மாவில தான் இருக்கு. அதுதான் தேர்ட் ஐ, அதாவது பீனியல் கிளாண்ட் மட்டுமே நம்மளுடைய திட உடலுக்கும் ஆன்மாவிற்கும் உள்ள ஒரு வழி பாலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாலம் சிதைக்கப்பட்டால் இந்த பீனியல் கிளாண்ட் மூலமா நம்மால் அடுத்த பரிணாமத்தை அடைய முடியும். உண்மையான மேம்பட்ட பரிணாமம் கூட அதை சொல்லலாம். அதாவது 3D dimension, 5D dimension சொல்லுவீங்களா, அந்த 5D dimension. இது தனி மனித குலத்திற்கு குறிக்கோளை அடைய ஒரு வழி. இன்னைக்கு மனிதர்கள் பீனியல் கிளாண்ட் உலக அரசுகள் அதன் பின்னிலுக்கும், அதாவது இலுமினாட்டின்னு கூட சொல்லலாம், நம்மளோட உணவுப் பொருட்களை நஞ்ச கலந்து இந்த பீனியல் கிளாண்டை முடக்க பார்க்கறாங்க. இந்த பீனியல் கிளாண்ட் எதிரி புளோரைடு அப்படிங்கிற வேதிப்பொருள் உடல்ல எந்த இடத்துல இந்த புளோரைடு இருந்து கொண்டாலோ பீனியல் கிளாண்ட் அதை ஈர்த்து கொள்ளும். பிறகு பீனியல் கிளாண்ட் இதனால பாதிக்கப்படும். இந்த புளோரைடு அமெரிக்க நாட்டோட குடிதண்ணீர்ல பரவலா கலக்கப்படுது.
நாம் பயன்படுத்தும் பல பொருட்களையும் மறைமுகமா கலக்கப்பட்டுட்டு இருக்கு. அதைய சிதைவுறு செய்கிறார்கள். குறிப்பாக நம்மளோட டூத் பேஸ்ட் டிஎம்டின்னு சொல்லக்கூடியது. இது உலகில அனைத்து நாடுகளுமே தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள். அதுவும் அமெரிக்கா நாட்டுல கிளாஸ் 1 ரக போதைப் பொருள். இதை பயன்படுத்தினால் அப்படிங்கிற பேச்சே கிடையாது. யாராவது பயன்படுத்தினா அவங்கள கைது பண்ணிடுவாங்க. அவ்வளவு பெரிய போதைப் பொருளா என்று நினைக்க வேண்டாம். இந்த வேதிப்பொருள் உலகில உள்ள எல்லா உயிரினங்களிலும் இருக்குது. முக்கியமா தாவரங்கள் ஆழ்ந்த தியானத்தின் போது அவங்களுடைய பீனியல் கிளாண்ட் சுரக்கும் ஒரு வேதிப்பொருளே இந்த டிஎம்டி. இயல்பா சுரக்க வேண்டிய திறனை இலும் நாட்டுகள் சூழ்ச்சியால உணவு பொருட்கள் மூலம் குறைத்து விட்டாங்க. அது போலதான் நம்மளுடைய பாரம்பரிய தானியங்களையும் அழித்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளையும் காய்கனிகளையும் அழித்து தாவரங்கள் மூலம் நமக்கு வர வேண்டிய டிஎம்டியை தடுத்துட்டாங்க. காய்கறி மூலமா நமக்கு வரக்கூடிய டிஎம்டியும் தடுத்து விட்டாங்க. இன்னும் 2 இல்லாட்டி 3 தலைமுறைகளுக்கு இந்த பீனியல் கிளாண்ட் மனித இனத்துக்கு ஓரளவுக்கு செயல்திறனோட இருக்கும். அதுக்கு பிறகு வரக்கூடிய மனித இனத்துக்கு இது ஒரு சதை போல தேவையற்ற பொருளா மாறிடும். இந்த டிஎம்டியை தயார் செய்து உட்கொண்டால் என்ன நடக்கும்? அமெரிக்க பழங்குடியினர், அதுலயும் ஷேமான்ஸ், அதாவது பேய் ஓட்டுறவங்க, வேறு உயர்நிலை உயிர்களிடம் தொடர்பு கொள்ள பயன்படுத்தி உள்ளார்கள். இந்த டிஎம்டியை சிலருக்கு கொடுத்து ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அவங்க அனைவருமே ஒரு வகையான அனுபவத்தை அடைந்ததா சொல்றாங்க. வேறு ஒரு உயிரினங்களையும் கண்டறிஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் புத்தர் மற்றும் சிலர் கடவுளை பார்த்ததாகவும் சொல்றாங்க. அது போதை அப்படின்னு ஒதுக்கிவிட முடியாது. யோசிச்சு பார்த்தா அந்த காலத்துல சித்தர்கள் கடும் தவத்தின் மூலமாவே கடவுளை கண்டிருக்காங்க. கடும் தவம் இந்த வேதிப்பொருளை தான் மூளையில அதிகமா உற்பத்தி செய்யுது. இந்த டிஎம்டி தொட்டாச்சினிங்கி வேர்ல அதிக அளவுல காணப்படுது. இந்த அரிய உறுப்பை கொண்ட கடைசி தலைமுறையா நம்ம கூட இருக்கலாம். மீடியாக்களை இதை காட்டப்படுறதும் கிடையாது. தியானத்தை கடைபிடிச்சு இயற்கை உணவுகளை நம்ம சாப்பிட்டாவே நம்மனால அந்த நிலையை அடைய முடியும். நம்மனாலையும் சித்தர்களா மாறவும் முடியும். நமக்கு நம்மளே முன்னோடிகளா இருக்கிறதுக்கு இந்த டிஎம்டியை நம்ம உடம்புல அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாவே போதும். நன்றி, வணக்கம்.